الحمد لله والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. صدق الله العلي العظيم. وقال الرسول صلى الله عليه وسلم: إن الله تعالى يرفع بهذا القرآن أقواما، أو كما قال الرسول صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல நாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தக்வா தாபியன்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. கணியத்துக்குரிய ஆலிமாக்களே, ஹாஃபிஸாக்களே, மாணவிகளே, பெற்றார்களே, மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே முக்கியமான ஒரு தலையங்கத்துக்கு கீழால் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடியவர்களாக இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கு பிடித்தமான, அல்லாஹ்வுக்கு விருப்பமான, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமர்வு. கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலை தவிர வேற எந்த நிழலும் இல்லாத ஒரு கட்டம் இருக்கிறது. சுடு தரையிலே வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் 7 பேர்களுக்கு, 7 நபர்களுக்கு அல்லது 7 கூட்டத்திற்கு அல்லாஹ் அவருடைய அரசுடைய நிழலை வழங்குகிறான் என்று ஹதீஸ்ல சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதில் ஒன்று, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்த கூட்டம். இந்த குறுகிய வினாடிகளுக்குள் நொடிகளுக்குள் ஒன்று சேர்ந்த கூட்டத்தை அல்லாஹ் அத்தகைய கூட்டத்தில் ஒரு கூட்டமாக அல்லாஹ் எமது கூட்டத்தையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருவானார். அன்புக்குரிய தாய்மார்களே, இந்த உலகத்துல மனிதர்கள் மனித புனிதர்களாக வாழ வேண்டியவர்கள், மனிதர்களாக வாழ வேண்டிய மனிதர் உயரிய பண்புகளோடு வாழ வேண்டிய மனிதர்கள் வாழ்க்கை முறை தெரியாது, அறியாது தான் நினைத்த பிறகு அந்த உலகத்துல நடக்கின்ற ஆக பெரிய ஃபித்னா, ஒருவர் தன்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் தனது வாழ்வை அமைத்துக் கொள்வது. ஒரு கைடு இல்லாம, ஒரு வழிகாட்டல் இல்லாம வாழ்க்கையை நகர்த்திக் கொள்வது என்பது இந்த உலகத்தில் ஆக பெரிய ஃபித்னா. அப்படி ஒரு கட்டம் ஒரு குடும்பத்திலோ தனிநபரிலோ ஊரிலோ நாட்டிலோ உலகத்திலோ வந்து விட்டால் அந்த தனிநபர் தொடக்கம் வீடு, நாடு, ஊரு என்று உலகம் என்று எல்லா இடத்திலையும் சீர்கேடுகளும் அநாகரிகங்களும் தலை தூக்கிவிடும். அப்படியான ஒரு கட்டம் தான் ஜாஹிலியா காலத்துடைய கட்டம். 1400 வருடங்களுக்கு முன்னால பெரும் மேதைகள் இருந்தார்கள், பெரும் அறிவாளிகள் இருந்தார்கள், ஞானிகள் இருந்தார்கள், கவிஞர்கள் இருந்தார்கள். என்றாலும் தனக்கு வாழ்க்கைக்கு ஒரு யாப்பு என்று ஒரு கைட் இல்லாத காரணத்தினால மனித தோற்றத்திலே இருந்தாலும் மிருகத்துடைய குணத்திலும் மிருகத்துடைய நடத்தையிலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அன்புக்குரிய கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தான் இவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும், இவர்களை மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கிலே தான் நினைத்த பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் தன்னை தனது உள்ளம் எது சொல்லுகின்றதோ, மனோ இச்சை எதை சொல்கின்றதோ அதற்கு அடிமையாகிக் கொண்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை திருத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்துக்கு கொடுத்த முதல் மருந்து, முதல் ட்ரீட்மெண்ட் குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய கலாம். இந்த உலகத்தில் ஆக சிறந்த புத்தகம், இந்த உலகத்தில் ஆகவும் முக்கியமான புத்தகம் அது கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன், அது பரக்கத் செய்யப்பட்ட புத்தகம். இந்த உலகத்திலே எதுல எதுல பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது யாருக்கும் சொல்லலாம். நேரங்கள்ல சில நேரங்களிலே பரக்கத் இருக்கின்றன, அதிகாலை பொழுதிலே பரக்கத் இருக்கின்றது. எல்லாருடையும் சொத்துக்கள், செல்வங்கள், பணங்கள், பொருட்கள் இருக்கின்றன, பிள்ளைகள் இருக்கின்றார்கள், உறவுகள் இருக்கின்றார்கள். பரக்கத் செய்யப்பட்டவைகளா அல்லது பரக்கத் செய்யப்படாதவைகளா அல்லது பரக்கத்துக்காகவே நாங்கள் துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறோமா என்று கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் இந்த உலகத்திலே பரக்கத் செய்யப்பட்டது 100க்கு 100% ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட, உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு புக் இருக்கும் என்றால், பரக்கத்தான ஒரு வேதம் இருக்கும் என்றால் அதுதான் ஏண்டையும் உங்களையும் கையில தவழக்கூடிய அந்த குர்ஆனுடைய பிரதி குர்ஆன். அன்புக்குரிய வாலிமாக்களே, ஹாஃபிஸாக்களே, ஆலிமாக்களே, பெற்றார்களே, உண்மையாகவே இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய பரக்கத்தின் அடிப்படையில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பரக்கத்தான முபாரக்கான புக் இது ஏன் அருளப்பட்டது, யாருக்காக வேண்டி அருளப்பட்டது, இது ஏன் பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், இது ஏன் பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அகில உலகம், இந்த முழு அண்ட சராசரங்கள் எல்லாம், வானம் ஏழு வானம் ஏழு பூமி என இன்னொரு படைப்புகள் எல்லாம் படைத்து யாருடைய துணையோ இணையோ ஹெல்ப்போ யாருடைய ஐடியாஸ்களோ எதுவுமே தேவையில்லாம தன்னன் தனியாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மகா பெரியவனாகிய அல்லாஹுடைய கலாம், அவனுடைய மொழி, அவனுடைய வாயினால் மொழியப்பட்ட பிரதானமான ஒரு கூற்று தான் அந்த வார்த்தை தான் இந்த குர்ஆன் என்று சொல்லக்கூடியது ஒன்று. அது எவ்வாறு பரக்கத்து இல்லாமல் இருக்க முடியும்? அது அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தமானவன், அவன் குத்தூசா இருக்கிறான், அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான், அவன் எந்த கெட்ட குணங்களும் இல்லை, அவன் எந்த விதத்திலும் அவன் அசிங்கமானவனும் அல்ல.